பின்வரும் சமன்பாடுகள் வட்டத்தை குறிக்கிறது என காட்டுக. மேலும் இதன் மையம் மற்றும் ஆரத்தை காண்க. ஸோ இங்கே வந்து மூணு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு கலப்பெண்களினுடைய தளத்தில் வந்து நமக்கு வட்டத்தினுடைய சமன்பாடு என்னன்னு தெரியும். ஸோ நம்ம அதை இங்கே எழுதிக்கலாம். ஸோ அந்த ஃபார்முலா வந்து என்னன்னா modulus of z minus z naught is equal to r. இங்கு z naught என்பது மையம், r என்பது ஆரத்தை குறிக்கும். ஓகே, ஸோ நமக்கு கொடுத்துருக்கிற கணக்கை நம்ம இந்த மாதிரி ஃபார்ம்ல எழுத முடிஞ்சது அப்படின்னா அது வந்து வட்டத்திற்கான சமன்பாடு ஆகும். ஸோ இப்போ நம்ம மொதல் கணக்கு பார்க்கலாம். மொதல் கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க? Modulus of z minus two minus I is equal to மூணு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா modulus of z minus of ரெண்டு plus I is equal to மூணு அப்படின்னு எழுதிக்கலாம். என்பது modulus of z minus z naught is equal to r என்ற வடிவில் உள்ள வட்டம் ஆகும். இதன் மையம் ரெண்டு பிளஸ் ஐ மற்றும் ஆரம் மூணு அலகுகள். ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு எழுதலாம். ரெண்டாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க? மாடுலஸ் ஆஃப் ரெண்டு இசட் பிளஸ் ரெண்டு மைனஸ் நாலு I is equal to ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இங்கே நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னது, எல்லா டேர்ம்லையுமே ஒரு ரெண்டு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்னது ரெண்டை வந்து வெளியில் எடுக்கலாம். ரெண்டு வந்து ஒரு நம்பர், அதனால் அதை தாராளமாக வெளியில் எடுக்கலாம். ஸோ ரெண்டை வெளியில் எடுக்கும்போது நமக்கு மீதி என்ன கிடைக்கும்? இங்கே z plus ஒன்று மைனஸ் ரெண்டு ஐ அப்படின்னு கிடைக்கும். It's equal to ரெண்டு. இப்போ நாம இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே பேலன்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா நமக்கு z இருக்கும். நமக்கு இந்த ஃபார்மேட்டில் எழுதணும். ஸோ z minus of நம்ம என்ன பண்ண போகிறோம் இங்கே ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ, சாரி இங்கே மைனஸை வெளியே எடுத்தோம் அப்படின்னா இந்த ப்ளஸ் ஒன்னுங்கிறது மைனஸ் ஒன்றா மாறிடும். இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால வெளியே எடுத்தோம்னா இங்கே ப்ளஸ் ஆயிரும். So this is equal to ரெண்டு பை ரெண்டு, இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்துடும். ஸோ இதை கேன்சல் பண்ணால் நமக்கு ஒன்று கிடைக்கும். ஸோ இது வந்து என்னதுன்னா எண்பது. ஸோ நம்ம வழக்கமாக எழுதுறது இது modulus of z minus z naught is equal to r என்ற வடிவில் உள்ள ஒரு வட்டமாகும். இதன் மையம் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஐ, அதனுடைய ஆரம் ஒன்று. ஓகே, ஸோ இப்போ வந்து மூணாவது கணக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே மாதிரி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் சால்வ் பண்ணுங்கள், ஆன்சரை மட்டும் நீங்கள் கடைசியில் இங்கே வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இது எட்டு பை மூணு ஆரம் மற்றும் ரெண்டு மைனஸ் நாலு ஐ மையம் கொண்ட வட்டமாகும். ஸோ இதுதான் வந்து மூணாவது கணக்கான ஆன்சர். ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.